பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்களுக்குள்ள எது எதுலேயே சண்டை போட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, சாமியார் சாமியாருக்குள்ளே அடிச்சுக்கிட்டு மாஞ்சிக்கிட்டு சாவுறாங்க. அவங்க சொல்கிறது பொய், நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எதுவுமே உண்மை கிடையாது. புரியுதுங்களா? ரஜினி அம்மாவே ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அவன் அகோரின்னு சொல்கிறது அது அவங்களும் பொய், இங்கேயும் நாங்கள் சொல்கிறதையும் நம்பாதீங்க. ஆனால் வந்து கடவுள் மட்டும் நம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாயால், ரஜினி அம்மா வாயாலே சொல்லியிருக்காங்க. அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? சாமியாரின்றது வந்து அதுக்கோசரம் செத்து போனவங்க வந்து உயிரோடு வரணும்னா வர வச்சிடுவாங்களா? வேறு எதனா செய்யணும்னா எல்லாமே வர வச்சிடுவாங்களா? அதெல்லாம் எல்லாமே சும்மா. நீங்கள் யாருமே நம்பாதீங்க, கடவுள் மட்டும் நம்புங்க. கடவுள் மட்டும், கடவுள் இருக்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ அதை மட்டும் நம்புங்க. அங்கேயும் இங்கேயும் போயிட்டு காசு கொடுத்துலாம் எங்கேயும் ஏமாறாதீங்க. நான் யாரையுமே நம்ப மாட்டேன். நான் வந்து கடவுளை மட்டும் தான் நம்புவேன். அதான் அந்த அம்மா ரஜினி அம்மாவே சொல்லியிருக்காங்க. அவங்களும் நம்பாதீங்க, என்னையும் நம்பாதீங்க, கடவுள் மட்டும். அகோனா அகோரியா நம்பாதீங்க, என்னையும் நம்பாதீங்க, கடவுள் மட்டும் நம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன், எங்கேயும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கடவுள் மட்டும் நம்புங்க.